சிவன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதைக் காட்டும் பத்து அறிகுறிகள். சிவபெருமான் இந்து மதத்தின் ஒரு முக்கியமான தெய்வம். அவர் அழிக்கும் சக்தியாகவும் அதே சமயம் அருள் புரியும் சக்தியாகவும் கருதப்படுகிறார். பல பக்தர்கள் சிவனை ஒரு வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாளராகவும் பார்க்கிறார்கள். உங்களுக்கு ஏற்படும் சில அனுபவங்கள் சிவபெருமான் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இவை பெரும்பாலும் உள் உணர்வு சார்ந்த அனுபவங்கள் மற்றும் வாழ்க்கை நிகழ்வுகளில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகும். ஒன்று. திடீர் அமைதி மற்றும் மனத்தெளிவு. உங்கள் வாழ்வில் குழப்பங்கள் அல்லது மன அழுத்தங்கள் நிலவும் போது திடீரென ஒருவித அமைதியையும் மனத்தெளிவையும் உணர்வீர்கள். இது வழக்கமான மனநிறைவுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையாக இருக்கும். உதாரணமாக, நீங்கள் ஒரு கடினமான நிதி நெருக்கடியை சந்திக்கும்போது வழக்கமாக நீங்கள் கவலையாலும் பதட்டத்தாலும் மூழ்கிவிடுவீர்கள். ஆனால் இந்த சூழ்நிலையில் உங்கள் மனதில் ஒரு அறிந்திராத அமைதி பரவும். இது ஒரு தற்காலிகமான உணர்வல்ல, மாறாக ஆழ்ந்த நம்பிக்கையுடன் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான யோசனைகள் மனதிற்குள் உதிக்கும். எந்த வெளிப்புற உதவியும் இல்லாமல் திடீரென உங்கள் மனதில் ஒரு தீர்வு பிரகாசமாகத் தோன்றும். இந்த உணர்வு சிவன் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி சரியான பாதையை உங்களுக்கு காட்டுவதாக இருக்கலாம். இந்த தெளிவு தர்க்க ரீதியான சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். இரண்டு. தடைகள் நீங்குதல். நீங்கள் ஒரு முக்கியமான இலக்கை நோக்கிச் சென்று கொண்டிருக்கும்போது எதிர்பாராத தடைகள் நீங்கி பாதை தானாகவே சீராவது போல தோன்றலாம். இது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எதிர்பாராத மூலங்களிலிருந்து உதவிகள் வருவதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக, ஒரு புதிய வணிக முயற்சியை தொடங்க நீங்கள் நிதி திரட்ட போராடுகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். வங்கிகள் கடன் தர மறுக்கின்றன. முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டவில்லை. இந்த தருணத்தில் நீங்கள் ஒரு பழைய பள்ளி நண்பரை சந்திக்கிறீர்கள். அவர் உங்கள் திட்டத்தை கேட்டு எதிர்பாராத விதமாக உங்களுக்கு தேவையான நிதியை வழங்க முன்வருகிறார். அல்லது அரசாங்கத்திடம் ஒரு முக்கியமான அனுமதி பெற வேண்டியிருக்கிறது, அது மிகவும் சிக்கலான செயல்முறையாகும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அதிகாரி உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி செயல்முறையை விரைவுபடுத்துகிறார். இந்த தடைகள் அனைத்தும் மாயமாய் மறைந்து உங்கள் பணி சுலபமாவது போல தோன்றும். இது சிவபெருமானின் அருள் உங்களுக்கு வழிகாட்டி உங்கள் முயற்சிகளை வெற்றிகரமாக முடிக்க உதவுவதை குறிக்கிறது. மூன்று. ஆன்மீக நாட்டம் அதிகரித்தல். திடீரென ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கலாம். இது வெறுமனே ஒரு புதிய பொழுதுபோக்காக இல்லாமல் ஒரு ஆழமான உள்ளுணர்வு தேடலாக இருக்கும். உதாரணமாக, இதற்கு முன் ஆன்மீகத்தில் ஆர்வம் இல்லாத ஒருவராக நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையின் அர்த்தத்தை பற்றிய கேள்விகள் உங்களுக்குள் எழத் தொடங்கும். சிவன் பற்றிய புத்தகங்களை தானாகவே தேடி படிப்பீர்கள் அல்லது ஆன்மீக மையங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். நீங்கள் ஒரு நாள் திடீரென தியானம் செய்ய ஆரம்பிக்கலாம் அல்லது பக்தி பாடல்களை கேட்கும்போது ஒருவித ஆழ்ந்த உணர்வை அடையலாம். சிலர் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்கத் தொடங்குவார்கள். மேலும் ஆன்மீக அறிவை பெற தீவிரமாக முயற்சி செய்வார்கள். இந்த நாட்டம் ஒரு உள்ளுணர்வு உந்துதலாக இருக்கும். சிவன் உங்களை ஆன்மீக பாதையில் மேலும் ஆழமாக அழைத்துச் செல்கிறார் என்பதற்கான அறிகுறியாகும். நான்கு. கனவுகளில் சிவன் தரிசனம்.
உங்கள் கனவுகளில் சிவபெருமானையோ அல்லது அவரது சின்னங்களையோ லிங்கம், திரிசூலம், பாம்பு காணலாம். இந்த கனவுகள் பெரும்பாலும் தெளிவாகவும் மறக்க முடியாததாகவும் இருக்கும். உதாரணமாக, ஒரு கனவில் நீங்கள் ஒரு லிங்கத்தை பார்க்கிறீர்கள். அது ஒரு பிரகாசமான ஒளிக்குள் இருப்பதைப் போல காணலாம். அல்லது சிவன் நந்தி மீது அமர்ந்து உங்களுக்கு ஆசி வழங்குவது போல காணலாம். சில சமயங்களில் சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் பாம்பு, கைகளில் இருக்கும் திரிசூலம் அல்லது அவரது நெற்றியில் உள்ள மூன்றாவது கண் போன்ற சின்னங்கள் கூட உங்கள் கனவுகளில் தோன்றலாம். இந்த கனவுகள் உங்களுக்கு ஒரு ஆழமான அமைதியையும் நம்பிக்கையையும் தரலாம். இது ஒரு அருள் அல்லது வழிகாட்டுதலின் அடையாளமாக இருக்கலாம். கனவுகள் மூலம் சிவன் உங்களுக்கு ஒரு செய்தியை உணர்த்த முயற்சிக்கலாம் அல்லது உங்கள் வாழ்வில் ஒரு புதிய ஆன்மீக பயணத்தை தொடங்குவதற்கான அழைப்பாகவும் இருக்கலாம். ஐந்து. எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்பு. உங்களைச் சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்கள் அல்லது மனிதர்களிடமிருந்து ஒருவித பாதுகாப்பை நீங்கள் உணரலாம். இது ஒரு அதீத பாதுகாப்பு உணர்வாக வெளிப்படும். உதாரணமாக, நீங்கள் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து தற்செயலாக தப்பிக்கலாம். ஒரு விபத்து நடக்கவிருந்த சமயத்தில் ஏதோ ஒரு உள் உந்துதல் உங்களை அந்த இடத்திலிருந்து விலகிச் செல்ல வைத்து நீங்கள் அதிசயமாக தப்பிக்கலாம். அல்லது உங்களுக்கு தீங்கு விளைவிக்க நினைத்த ஒரு நபரின் முயற்சி எந்த காரணமும் இல்லாமல் தோல்வியடையலாம். சில சமயங்களில் நீங்கள் ஒரு சூழ்நிலையை உள்ளுணர்வு ரீதியாக உணர்ந்து அதில் ஈடுபடாமல் விலகிச் செல்லலாம். அது பின்னர் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தவிர்த்திருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது சிவன் உங்களை காத்து வருவதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. உங்கள் வாழ்வில் நடக்கும் எதிர்மறை விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாப்பதாக நீங்கள் உணரலாம். ஆறு. உள்ளுணர்வு வழிகாட்டுதல். உங்கள் உள்ளுணர்வு முன்பை விட வலுவாகவும் துல்லியமாகவும் மாறலாம். இது முக்கிய முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு துணை நிற்கும். உதாரணமாக, ஒரு முக்கியமான வணிக முடிவை எடுக்க வேண்டியிருக்கும் போது உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட வழியை கூறும். அது தர்க்கரீதியாக சரியானதாக தோன்றும். ஆனால் உங்கள் உள்ளுணர்வு அதற்கு நேர்மாறான ஒரு வழியே செல்லச் சொல்லும். இறுதியில் உங்கள் உள்ளுணர்வு காட்டிய வழியே சரியானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கும். அல்லது ஒரு புதிய நபரை சந்திக்கும்போது அவர்களின் வார்த்தைகள் மிகவும் இனிமையாக இருந்தாலும் உங்கள் உள்ளுணர்வு ஏதோ ஒரு நம்பகத்தன்மையின்மையை குறிக்கும். இந்த வழிகாட்டுதல் வாழ்க்கையின் சிக்கலான தருணங்களில் சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். இது சிவன் உங்கள் உள்மனது மூலம் உங்களுக்கு வழிகாட்டுகிறார் என்பதை குறிக்கிறது. ஏழு. ஆழ்ந்த தியான அனுபவம். நீங்கள் தியானம் செய்யும்போது வழக்கத்தை விட ஆழமான அமைதியையும் உயர்ந்த உணர்வு நிலையையும் அடையலாம். இது ஒரு ஆன்மீக எழுச்சியின் அடையாளமாக இருக்கும். உதாரணமாக, தியானத்தில் அமர்ந்திருக்கும்போது உங்கள் மனம் அமைதியடைந்து நீங்கள் ஒருவித ஒளியையோ அல்லது ஆழ்ந்த அமைதியையோ உணரலாம். உங்கள் உடலில் ஒருவித மெல்லிய அதிர்வையோ அல்லது ஒரு புதிய ஆற்றல் ஓட்டத்தையோ உணரலாம். உங்கள் மனதில் சிவபெருமானின் வடிவம் அல்லது அவரது மந்திர ஒலிகள் ஓம் நமசிவாய தானாகவே தோன்றலாம். இது ஒரு ஆழமான பக்தியை தூண்டும். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு தெய்வீக தொடர்பை உணர வைக்கும்.
இது சிவன் உங்கள் தியானத்தை ஆசீர்வதிப்பதாக இருக்கலாம். மேலும் ஆன்மீக ரீதியாக நீங்கள் முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான ஒரு அறிகுறியாகவும் இருக்கலாம். எட்டு. சவால்களை எதிர்கொள்ளும் சக்தி. வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ள உங்களுக்கு திடீரென கூடுதல் பலமும் தைரியமும் ஏற்படலாம். இது ஒரு உள்ளார்ந்த உறுதியாகவும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் திறனாகவும் வெளிப்படும். உதாரணமாக, நீங்கள் ஒரு கடினமான நோயுடன் போராடிக் கொண்டிருக்கலாம். ஆனால் திடீரென உங்களுக்குள் ஒரு புதிய வலிமை ஏற்படுவதை உணர்வீர்கள். அது உங்களை குணமடைய உதவும். அல்லது ஒரு பெரிய இழப்பை, உதாரணமாக ஒரு அன்பானவரின் மரணம் சந்தித்த பிறகும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட விரைவாக அதிலிருந்து மீண்டு வரலாம். மேலும் அந்த துயரத்தை ஒரு கற்றல் அனுபவமாக மாற்றலாம். முன்னர் பயந்த விஷயங்களை நீங்கள் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். மேலும் உங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவீர்கள். இது சிவன் உங்களுக்கு உள்பலத்தை அளித்து வருவதை குறிக்கிறது. நீங்கள் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையை அவர் உங்களுக்குள் விதைக்கிறார். ஒன்பது. தற்செயலான உதவிகள். நீங்கள் ஒரு சிக்கலில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக உதவிகள் வந்து சேரலாம். இது ஒரு தற்செயல் நிகழ்வாக தோன்றினாலும் இது ஒரு பெரிய சக்தியின் தலையீடாக இருக்கலாம். உதாரணமாக, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சிக்கலுக்கு தீர்வு தேடும்போது ஒரு அந்நியர் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு தேவையான தகவலை அளிக்கலாம். அல்லது ஒரு புதிய வாய்ப்பு தானாகவே உங்கள் முன் வந்து நிற்கலாம். அது உங்கள் பிரச்சனையை தீர்க்கும். சில சமயங்களில் நீங்கள் பணப்பற்றாக்குறையால் சிரமப்படும்போது ஒரு பழைய நண்பர் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு கடனை திருப்பித் தரலாம் அல்லது ஒரு போனஸ் கிடைக்கலாம். இந்த உதவிகள் நீங்கள் தனியாக இல்லை என்பதையும் ஒரு பெரிய சக்தி உங்களை வழிநடத்துகிறது என்பதையும் உணர்த்தும். இது சிவபெருமான் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வழிகள் திறப்பதாக இருக்கலாம். பத்து. இயற்கையுடன் ஒரு நெருக்கம். நீங்கள் இயற்கையுடன் ஒரு ஆழ்ந்த தொடர்பை உணரலாம். இது வெறும் ரசனையாக இல்லாமல் ஒருவித தெய்வீக உணர்வாக இருக்கும். உதாரணமாக, ஒரு மலைக்குச் செல்லும்போது அல்லது ஒரு ஆற்றின் அருகே அமர்ந்திருக்கும்போது உங்களுக்குள் ஒருவித தெய்வீக அமைதியையும் சிவபெருமானின் இருப்பையும் உணரலாம். காடுகளின் அமைதி, நீரின் ஓசை, காற்றின் வீச்சு, சூரிய அஸ்தமனத்தின் நிறங்கள் இவை அனைத்தும் உங்களுக்குள் ஒரு ஆழமான அமைதியையும் உங்களைச் சுற்றியுள்ள பிரபஞ்ச சக்தியுடனான தொடர்பையும் உணர வைக்கும். நீங்கள் இயற்கையின் ஒவ்வொரு அணுவிலும் சிவபெருமானின் இருப்பை உணர்வீர்கள். ஏனெனில் சிவன் இயற்கையின் ஒரு பகுதியாகவும் அதன் சக்தியாகவும் கருதப்படுகிறார். இது நீங்கள் இயற்கையுடன் ஒன்றுபடுவதன் மூலம் சிவனுடன் நெருக்கமாக உணர்வதற்கான அறிகுறியாகும். மேலும் இது உங்கள் ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய பரிமாணத்தை சேர்க்கும். இந்த அறிகுறிகள் தனிப்பட்ட அனுபவங்கள் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். இவை அனைத்தும் உங்களுக்கு இருந்தால் சிவன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் நம்பலாம். உங்களுக்கு இந்த அனுபவங்கள் ஏற்பட்டுள்ளதா அல்லது வேறு ஏதேனும் அறிகுறிகளை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா?